இன்றைய மன்னா. ராஜ்ஜிய மக்கள் உலகிற்கு ஒளியாக இருக்கிறார்கள். வேத வசனங்கள். மத்தேயு ஐந்து பதினான்கு. நீங்கள் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறீர்கள், மலைமேல் அமைந்த நகரம் மறைக்கப்படுவது சாத்தியமில்லை. மத்தேயு ஐந்து பதினைந்து. விளக்கை ஏற்றி அதை மரக்காலின் கீழ் வைக்காமல் விளக்குத்தண்டின் மேல் வைப்பார்கள், அப்போது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் ஒளிவீசும். ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் கவலை இல்லாமலிருப்பது மற்றவர்களை தொடுகிறது என்பதை அனுபவத்திலிருந்து நாம் அறிவோம். யாராவது உங்களை தொடர்பு கொள்ளும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் கர்த்தரை அனுபவித்து மகிழ்கிறவராகவும் இருந்தால் அவர் ஆழமாகத் தொடப்படுவார். விசாரத்தால் நிரப்பப்பட்டு எல்லா வகையான கவலைகளாலும் ஆக்கிரமிக்கப்பட்ட உலக மக்கள் தங்கள் வேலையை இழக்கும் பயம் அல்லது தங்கள் முதலாளியுடன் அவர்கள் அனுபவிக்கும் சிரமங்களைப் பற்றி பேசுகிறார்கள். ஆனால் ராஜ்ஜிய மக்கள், அல்லேலூயா மக்கள், மரக்காலால் மூடப்படாதவர்கள், கிறிஸ்து மற்றும் சபை, அவரது சரீரம் பற்றி பேச மட்டுமே அக்கறை கொள்கிறார்கள். அத்தகைய மக்களாக இருப்பதன் மூலம் நாம் மற்றவர்களின் இதயங்களை தொட்டு உள்ளிருந்து அவர்கள் மீது பிரகாசிக்கிறோம். இந்த பிரகாசம் அவர்களை ஊடுருவிச் செல்கிறது. ராஜ்ஜிய மக்களின் வெளிப்புற பிரகாசம் பொதுவானது, மேலும் சமூகத்திலுள்ள அனைவரும் அதை பார்க்க முடியும். ஒரு மலையின் உச்சியில் அமைந்திருக்கும் பிரகாசிக்கும் ஒரு மக்கள் கூட்டத்தை சமூகத்தில் உள்ளவர்கள் பார்க்க முடியும். மாறாக உள்ளான பிரகாசம் குறிப்பிட்டது. உங்கள் உறவினர்களில் ஒருவர் உங்கள் கவலையில்லாத மற்றும் உங்கள் பிரகாசிக்கும் முகத்தால் தொடப்படலாம். அவர் உங்களை தொடர்பு கொள்ளும்போதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் எவ்வாறு சம்பாதிப்பது என்பது பற்றி நீங்கள் பேசுவதை அவர் ஒருபோதும் கேட்க மாட்டார். அதற்கு பதிலாக நீங்கள் கர்த்தரை புகழ்ந்து சபை வாழ்க்கை எவ்வளவு அற்புதமானது என்று சொல்வதை அவர் எப்போதும் கேட்கிறார். இது அவரது ஆழ்தத்துவத்திற்குள் ஊடுருவி அவருக்குள் பிரகாசிக்கும் ஒரு ஒளியாக இருக்கும். இந்த ஒளியின் பிரகாசத்தின் மூலம் அவர் உணர்த்துவிக்கப்படுவார். ஆமென்.